டேய்!
என்னடா டேய்?
உன் பக்கத்துல இருக்கிற அந்த பொண்ணு இங்க விட்டுட்டு நீ மட்டும் தனியா கோர்ட்டுக்கு போ.
கோர்ட்டுக்கு இந்த பொண்ணோட தான் போவேன், நிரபராதியா வெளியே வருவேன்.
எங்க அங்கிள் மரியாதையை காப்பாத்துறதுக்கு உன்னை கோர்ட்டுக்கு போக விடாம நாங்க தடுத்துடுவோம்.
என் வில்லே கூட ஆட்ட முடியாது.
முடியாதா? உன் வில்லி ஆட்டத்தை இவனை கொண்டு வந்திருக்கேன். இவன் யாரு தெரியுமா? காஷ்மீர்ல பொழந்து பஞ்சாப்ல ட்ரைனிங் ஆன பகதூர் சிங்.
உன் பகதூர் சிங்க தூக்கி அஸ்ஸாம்ல வீசி எறிஞ்சிட வேண்டாம். எதுக்குடா என்கிட்ட இப்படி உதவாங்கிற?
உனக்கு தண்டனை கிடைச்சா லஞ்சனியம் பொண்டாட்டி ஆயிடுவா.
லஞ்சனி உன்னை மேரேஜ் பண்ணிக்கலனாலா? பண்ணிக்க. ஆனா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்ன ஜூலை 12 ராத்திரி என் சிவப்பு சட்டை ரஞ்சனியோட பெட்ரூம்ல எப்படி வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கடா மாங்க தலையா.
ஜூலை 12 லாத்திலியா?
என்னது, ஜூலை 12ஆம் தேதி ராத்திரி தன் சிவப்பு சட்டை ரஞ்சினி ரூம்ல எப்படி வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க சொன்னானா?
அந்த ராஸ்கல்ட்ட அடி வாங்கிட்டு வந்தது பத்தாதுன்னு அவன் சொன்ன ஜோக்கையும் தூக்கிட்டு வந்தியா?
ஜோக் இல்லைங்க, நிஜம்தான். நேத்து நைட்டு ரஞ்சனி ரூம்ல சிவப்பு சட்டை இருந்ததை நான் பார்த்தேன். இது சூன்யமா தான் இருக்கும்.